Hello friends, simple two sentences பார்ப்போம். பேச்சு வழக்கில் இந்த வேலையை செய்யலாம்ல, இந்த வேலையை செய்யலாம் அல்லவா, இந்த வேலையை செய்யலாம்ல அப்படின்றதுக்கு யஹ் காம் கர் சக்தா ஹை நா, நானா செய்யலாம்ல அப்படின்னு. நான் என்னங்க சும்மாவா உட்காந்துருக்கேன்? கியா மைன் பேகார் யூங் he பைட்டா ஹூங் அப்படின்னு வரும். அது வந்து பஸ்ஸுன்றது சும்மா. அப்போ கியா மைன் பஸ் யூங் he பைட்டா ஹூங் அப்படின்னு சொல்லலாம். யூங்னா இங்கேன்னு அர்த்தம். பஸ்ஸுன்னு சொல்லலாம். சும்மான்ற வார்த்தைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு சென்டென்ஸ் அமைச்சதை பார்த்துருக்கோம். அதை பேகார் அப்படின்னா பயனற்று உட்காந்துருக்கனா, சும்மா பயனில்லாமல் உட்காந்துருக்கனா அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். பஸ் அப்படின்னு சொல்லலாம். கியா மைன் பேகார் யூங் he பைட்டா ஹூங்குன்னு சொல்லலாம். கியா மைன் பஸ் யூங் he பைட்டா ஹூங் அப்படின்னு சொல்லலாம். பாய்.